குறள் 1291. அவர் நெஞ் சவர்க்காதல் கண்டும் எவன் நெஞ்சே நீ எமக்காகாதது. விளக்க உரை: நெஞ்சே, நம்மை நினைக்காமல் இருப்பதற்கு அவருடைய நெஞ்சு அவருக்குத் துணையாக இருக்கும்போது நீ எமக்குத் துணையாக இல்லாமல் அவரை நினைத்து உருகுவது ஏன்? குறள் 1292. உறா தவர்கண்ட கண்ணும் அவரைச் செறாரெனச் சேரியென் நெஞ்சு. விளக்க உரை: நெஞ்சே, நம்மிடம் அன்பு காட்டாதவர் அவர் எனக் கண்ட பிறகும் நம்மை வெறுக்க மாட்டார் என நம்பி அவரிடம் செல்கின்றாயே. குறள் 1293. கெட்டார்க்கு நட்டாரில் என்பதோ நெஞ்சேநீ பெட்டாங் கவர்பின் செலல். விளக்க உரை: நெஞ்சே, நீ என்னை விடுத்து அவரை விரும்பி பின் தொடர்ந்து செல்வது துன்பத்தால் அழிந்தோர்க்கு நண்பர்கள் துணையிருக்க மாட்டார்கள் என்று சொல்வது போலவோ? குறள் 1294. இனியென்ன நின்னொடு சூழ்வார்யார் நெஞ்சே துணிசெய்து துவ்வாய்காண் மற்று. விளக்க உரை: நெஞ்சே, முதலில் ஊடல் செய்து பிறகு அதன் பயனைக் கூடலில் நுகர்வோம் என நினைக்க மாட்டாய். எனவே அதைப்பற்றி உன்னிடம் யார் பேசப்போகிறார்கள்? நான் பேசுவதாக இல்லை. குறள் 1295. பெறாமை அஞ்சும் பெறினபிரி வஞ்சும் அறா இடுமைத்தென் நெஞ்சு. விளக்க உரை: என் நெஞ்சத்துக்குத் துன்பம் தொடர் கதையாகவே இருக்கிறது. காதலரை காணவில்லையே என்று அஞ்சும். அவர் வந்து விட்டாலோ பிரிந்து செல்வாரே என நினைத்து அஞ்சும். குறள் 1296. தனியே இருந்து நினைத்தக்கால் என்னைத் தினியே இருந்ததென் நெஞ்சு. விளக்க உரை: காதலர் பிரிவை தனியே இருந்து நினைத்தபோது என் நெஞ்சம் என்னைத் தின்பது போல கொடுமையாக இருந்தது. குறள் 1297. நானும் மறந்தேன் அவர்மறக் கல்லாவென் மானா மடநெஞ்சிற் பட்டு. விளக்க உரை: அவரை மறக்க முடியாமல் வாடும் என்னுடைய சிறப்பில்லாத மட நெஞ்சத்துடன் சேர்ந்து மறக்கக்கூடாது நாணத்தையும் மறந்துவிட்டேன். குறள் 1298. எள்ளின் இழிவாமென் றெண்ணி அவர்திறம் உள்ளும் உயிர்க்காதல் நெஞ்சு. விளக்க உரை: பிரிந்து சென்ற காதலரை இகழ்வது தனக்கே இழிவாகும் என்பதால் அவருடைய பெருமையைப் பற்றியே எண்ணியிற் காதல் நெஞ்சம் எண்ணிக்கொண்டிருக்கும். குறள் 1299. துன்பத்திற் கியாரே துணையாவார் தாமுடைய நெஞ்சந் துணையல் வழி. விளக்க உரை: துன்பம் வரும்போது அதனை தாங்குவதற்கு நெஞ்சமே துணையாக இல்லாவிட்டால் பிறகு யார் துணையாக இருப்பார்? குறள் 1300. தஞ்சம் தமரல்லர் ஏதிலார் தாமுடைய நெஞ்சம் தமரல் வழி. விளக்க உரை: நமக்குரிய நெஞ்சமே நம்முடன் உறவாக இல்லாத போது மற்றவர் உறவில்லாதவராக இருத்தல் என்பது எளிதேயாகும்.